ஹாய், ஹலோ, வணக்கம்ங்க. நீங்கள் எல்லாருமே வந்து மீன் கழுவ வீடியோ நிறைய தடவை கேட்டுகிட்டே இருப்பீங்க. இப்போ எங்கள் அம்மா அழகாக மீன் கழுவிட்டு இருக்காங்க பாருங்க. நாங்கள் எப்பவுமே அருவாமனையில் தான் மீன் கழுவுவோம் பார்த்துடுங்க. கழுவி எங்கே போட்டிருக்கா இப்போ சொல்லி தரேன் பாருங்க. இந்த முண்டகண்ணு மீனை எப்படி தொலி உரிக்கணும்னு பாருங்க. அப்படியே ரெண்டு சைடாக அறுத்து போட்டுட்டு அப்படியே மீன் வாசனத்துக்கு எங்கள் வீட்டுக்கு பூச்சை வந்தாச்சு பாருங்க. மியாவ். ரெண்டு சைடாக அறுத்தாச்சா? அடுத்தது அப்படியே தலையாக இருக்கணும். ஓகேவா? அடுத்தது இதுக்கு வந்து செவில் இருக்காது, செதில் இருக்காது பார்த்துக்கிடுங்க. செதிலுக்கு பதிலாக அந்த தோல் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த ரெண்டு பக்கமும் உரசி அழகாக பிடிச்சி இழுத்தா போதும். அதே மாதிரி இந்த பக்கமும் பார்த்தீங்களா? காட்டுமா ரெண்டு பக்கமும். இப்போ பாருங்கள், செவிலெல்லாம் உரிச்சாச்சு. என்ன துண்டு துண்டாக வெட்டி போடணும். அடுத்தது அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குடல், குந்தாணி எல்லாத்தையும் என்ன செய்யணும், எடுக்கணும்.
அவங்க கடையில் வெட்டிலாம் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமாம்.
அங்கே யார் கழுவா?
அப்படியே பின்னாடி திரும்பி பாரு, பூச்சை வந்திருக்கு. Meow. Watch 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 watch. இப்படி தான் இந்த முண்டகண்ணு மீனை வந்து இது பண்ணணும் பார்த்துக்கோங்க. தலை இருக்குமா?
கறிக்க போடணும்.
அந்த பூச்சிக்கு இழுக்கான போடு.
பூச்சைக்கு அங்கே கிடக்கு.
அது பின்னாடி எங்கே இருக்கு? என்ன அடுத்தது எத்தனை தண்ணி அலசணுமோ? எத்தனை தண்ணி அலசணும்?
3 தண்ணி அலசணும்.
3 தண்ணி அலசணும் பார்த்துடுங்க. இப்போ எல்லாரும் இந்த பக்கெட்டே அசுவியலே.
ஏன்? இந்த சோளத்தில் இருக்க மண்ணு நல்லா போகும். அதுக்கு தான் இப்படி கழுவுறது.
Watch watch watch. அதுக்கு எடுத்து போடணும் இல்லைனாலும்.
அது ஆமாம், வீட்டுக்கு போட முடியாது. நேரம் இங்கே வரோம்.
அந்த செவ்வுலெல்லாம் நல்லா இது கழுவணும். அப்போ தான் உள்ள ஏதாவது மீன் இருந்தால் போகும் பார்த்துக்கிடுங்க. பார்த்தீங்களா? இன்னொரு தண்ணியா?
ம்.
பார்த்தீங்களா, உங்களுக்கே அந்த இது தெரியுதா? ஒவ்வொரு தடவை கழுவும் போதும் அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அழகா சுதி கேட்டு பார்த்தீங்களா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக மீனெல்லாம் வந்தாச்சு. முதல்ல தலையை தான் எங்கள் அம்மா கழுவுறாங்க.
இது பொரிக்கணும்.
பொரிக்கிறதுக்கும் அவிக்கிறதுக்குமா?
பொரிக்கிறதுக்கும் கறி வைக்கிறதுக்கும்.
இந்த கையில் எடுக்கிறதெல்லாம்
இது பொரிக்க. இந்த அஞ்சையும் பொரிக்கணும். இது கறிக்கு போடணும்.
கழுவியாச்சு. இப்படி தான் இந்த மீனை என்ன செய்வாவ, கழுவுவாவ. சரியா? இனிமேல் எல்லாருக்கும் thank you சொல்லுமா.
Thank you.
சாப்பிட கூப்பிட இல்லையா?
சாப்பிட எத்தனை நேரம் கூப்பிட, எத்தனை யார் வர்றா?
<laughs> ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.